நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே கடந்த சில மணி நேரங்களாக வட வடகிழக்கு திசையில் நகர்ந்து வருகிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் அது வட வடகிழக்கு திசையில் நம்மை விட்டு விலகி செல்ல முற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகம். ஒரு கட்டத்தில் அது சாதகத்தன்மை மிக்க சூழல்களை இழந்து, இல்லை சொல்லப்போனால் மேற்கத்திய கலக்கத்தினுடைய தாக்கத்திலிருந்து அது விடுபட்டு மீண்டும் தமிழக மற்றும் தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நோக்கி நகர முற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. அவ்வாறாக அது நகர முற்பட்டால் அது மிகவும் வலுகுன்றிய நிலையில தான் அது கடலோர பகுதிகளை நெருங்கும். ஒரு அகடு என்கிற படிநிலையில் அது கடலோர பகுதிகளை நெருங்கலாம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவிலான ஒரு மேசிவான ரெயின்ஃபால்லாம் பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் குறைவு. 25ஆம் தேதி வாக்கில், 26ஆம் தேதி வாக்கில் நம்ம வந்து ஓரளவிற்கு வடகடலோர மாவட்டங்களின் பல்வேறு இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். 27ஆம் தேதி வாக்கில் கூட தமிழக பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். இப்போதைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்தவரையில் சுழற்சியானது விலகி சென்று கொண்டிருப்பதன் காரணமாக உட்பகுதிகளில் காற்று முறிவு ஏற்பட்டிருக்கிறது. ஆகையினால தான் சில மணி நேரங்களுக்கு முன்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தில், குறிப்பாக தஞ்சாவூர் மாநகராட்சிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மிக பரவலான மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. தஞ்சாவூர் அரியலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களாக இருக்கட்டும், பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களாக இருக்கட்டும், வாழப்பாடி சுற்று வட்டார பகுதிகள் உட்பட சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளில் கூட அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. மேற்கு உள் மாவட்டங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா நான் சில மணி நேரங்களுக்கு முன்பாக அந்த ரேடார் படங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கையில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா பழனி தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட ஒரு பரவலான மழை மேகத்தை பார்க்க முடிந்தது. கொடுவாய் மாதிரியான பகுதிகளில் கூட மழை மேகங்களானது அந்த நேரத்தில் பதிவாகி வந்தது. அதன் பிறகு மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில், மதுரை மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளின் சில இடங்களில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. திண்டுக்கல் மாவட்டத்தில் கூட ஒரு சில இடங்களில் நம்மளால் ஸ்டாம்ஸை வந்து பார்க்க முடிந்தது. டெல்டாவிலும் சில இடங்களில் மழை பதிவாகி இருப்பதாக நண்பர்களும் நம்ம கூட வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. அதற்கு ஏற்றாற் போலவே நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் சிறிய மழை மேகம் திரண்டு காணப்படுகிறது. அது வந்து நிலப்பகுதிகளிலிருந்து கடல் பகுதிகளை அடைந்திருக்கக்கூடிய மழை மேகங்கள். அதற்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா சுழற்சி விலகி போகுது இல்லையா, அதனால் இங்கே காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதனால தான் இந்த மாதிரியான மழையானது பதிவாகி இருக்கிறது. அது வந்து ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். தற்காலிகமாக எந்த அளவிற்கு மழை பதிவாகுதோ அதை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். சுழற்சியானது மறுபடியும் நம்மை நோக்கி நகரத் தொடங்கியவுடன், அதாவது நம்மை நோக்கி அது நகரத் தொடங்கி வலு குன்றி வலுவிழந்து அது நெருங்க முற்படும் பொழுதெல்லாம் பார்த்திங்கனாக்கா கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாக தொடங்கிவிடும். 25ஆம் தேதி வாக்கில் தான் நான் வந்து சொல்கிறேன். அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் 26, 27ஆம் தேதிகளின் வாக்கிலெல்லாம் கடலோர பகுதிகளில் மழையானது பதிவாகும். அப்போ உட்பகுதிகளில் மழையின் தீவிரத்தன்மையானது குறைந்துவிடும். அதனால் இப்போ கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ள வேண்டியது தான். எப்படியும் நண்பர்கள் சில பேர் வந்து கருத்துரை பகுதியில் அவர்களின் பகுதிகளின் நிலவரத்தை வந்து பகிர்ந்திருப்பீங்க. அது என்னங்கிறத கருத்துரை பகுதியில் இருக்கக்கூடிய கமெண்ட்களை படித்து அவர்களுக்கு விளக்கங்களை வழங்கும் பொழுது நமக்கே தெள்ள தெளிவாக தெரிய வந்துடும். அப்புறம் தென்கடலோர மாவட்ட கடலோர பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் தொடர்பாக ஏற்கனவே பிற்பகல் நேர காணொலியில் மிக விரிவான விளக்கங்களை உங்களுக்கு வழங்கியிருந்தேன். அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது தென்கடலோர மாவட்டங்களுக்கு மிகவும் ஏதுவான ஒன்றாக அமைய இருக்கிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களோ இருக்க போவது கிடையாது. இலங்கைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இனி உருவாகக்கூடிய சுழற்சிகள் லோவர் லாட்டிடியூடில், அதாவது தெற்கு இலங்கையை ஒட்டி அல்லது தெற்கு இலங்கைக்கு கீழே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் குமரி கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளிலும் நகர்ந்து செல்லக்கூடிய நிலையானது உருவாகலாம். ஆகையினால தூத்துக்குடி மாதிரியான மாவட்டம், ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டம்லாம் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் கண்டிப்பாக பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எதிர்பார்க்குறேன். இந்த மாத இறுதியிலேயே நம்ம வந்து இலங்கையில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் மட்டக்களப்பு மாதிரியான பகுதிகளெல்லாம் கனமழைக்கான சாத்தியக்கூறுகளுக்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு இருக்குது. அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த நாட்களில் விரிவாகவும் தெளிவாகவும் விவாதிக்கலாம். நம்ம இந்த இரவு நேர காணொலியை பதிவு பண்ணுறதற்கான முக்கிய நோக்கமே கருத்துரை பகுதியில் நீங்கள் என்னென்னலாம் கருத்துக்களை முன் வைத்திருக்கிறீங்களோ அந்த கருத்துக்களுக்கெல்லாம் விளக்கங்கள் வழங்கணுங்கிறதுக்காக தான். வாங்க அதை நம்ம செய்ய தொடங்கலாம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 10 நொடிக்கு முன்னாடி தாம் வேலாயு அவர் வந்து ஒரு கமெண்ட் ஒன்று பகிர்ந்திருக்காரு. இமானுவேல் சார், நெல்லை தென்காசி மாவட்டத்தில் மாலை வேளையில் ஆங்காங்கே இடி மின்னலுடன் மழை பெய்தது அப்படிங்கிற மாதிரி. ஸோ நெல்லை தென்காசி மாவட்டத்திலும் இடி மின்னலுடன் மழையானது பதிவாக இருக்கிறது. அது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அது நீங்கள் அப்படியே வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு மழை இந்த காலகட்டத்தில் கிடைக்குதோ அதை நம்ம வந்து வரவேற்றுக்கொள்ள வேண்டியதான். அதே மாதிரியே இமானுவேல் சார் அவரே இன்னொரு முறையும் அந்த கமெண்ட்டை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. மார்கழி மாதத்தில் இந்த காலகட்டத்தில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும், ஆனால் வழக்கத்துக்கு மாறாக காற்று முறிவு மழை பதிவாகி வருகிறது, ஏன் காலநிலை மாற்றமா சார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறாரு. இதற்கு முந்தைய காலங்களிலேயும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி சுழற்சிகள்லாம் நம்ம விட்டு விலகி போகுது அப்படிங்கும்பொழுது உட்பகுதிகளில் திடீர்னு காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அதை புல் எஃபெக்ட் ட்ரைனுன்னு சொல்லுவோம். அது வந்து நகரும்பொழுது காற்றை இழுக்கிறதுனால தென் மாவட்ட மேற்கு பகுதிகளெலாம் பெனிஃபிட் அடையும். இப்போ உட்பகுதிகளிலும் காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்பட்டு இருக்கிறதுனால மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது வந்து உருவாகி இருக்கிறது. எல்லா ஆண்டுகளிலையுமே இந்த மாதிரியான ஒரு சுழற்சி ஃபார்ம் ஆகி அதை நம்ம விட்டு விலகி போகணும் அப்படிங்கிற மாதிரியான விதியெல்லாம் வந்து கிடையாது. ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால இப்படியான ஒரு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகி இருக்கிறது. இதை நம்ம அப்படியே எடுத்து காலநிலை மாற்றத்துடனோ பருவநிலை மாற்றத்துடனோ ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. பட் முன்பை விட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து டிசம்பர் மாத இறுதியிலையும் வந்து வடகிழக்கு பருவக்காற்றின் தாக்கத்தினால மழையானது கிடைக்கிறது. அதே போல் ஜனவரி மாதத்திலும் மழையானது கிடைக்கிறது. இதற்கு முந்தைய ஆண்டுகளிலும் சில ஆண்டுகளில் இந்த மாதிரியான மழைப்பொழிவுகள்லாம் நிகழ்ந்ததுண்டு. அந்த மாதிரி தான் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதமும் இருக்க போகுது. நிச்சயமாக கடலோர பகுதிகளில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். இப்போ சுழற்சி வந்து தற்காலிகமாக அதனுடைய டைரக்ஷன் வந்து நம்மை விட்டு விலகி சென்று கொண்டிருப்பதன் காரணமாக இந்த மழை வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. எந்த அளவிற்கு மழை கிடைக்கிறதோ அதை நம்ம வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க வேண்டியதான். தென் மாவட்டங்களுக்கு இந்த மழை வந்து இன்னும் நிறைவடையலை. அதை நான் மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள் வந்து தென்காசி மாவட்டம்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறதுனால உங்களுக்கு அதை சொல்லியே தீரணும். தென் மாவட்டங்களுக்கு மீண்டும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. இன்னும் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகளே ஜனவரி 2025 இருக்கிறது அப்படிங்கிறத உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அப்புறம் GSGN6BX அப்படிங்கிற நம்பர் வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் உடுமலை தாலுக் பெரியப்பட்டி சி நாகூர் பக்கம் மழை வருமா சார் ஆர் கோபால் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்கிறாரு.
நமக்கு தெரியல. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்பாக மேற்கோள் மாவட்டங்களில் கூட மழை மேகங்களை என்னால் பார்க்க முடிந்தது. பட் உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுனாக்கா it depends on the luck அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லுவேன். இனிமேல் எல்லா இடங்களிலையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப பரவலான மேசிவான ரெயின்ஃபால்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அந்தந்த பகுதிகளில் சாதகத்தன்மை மிக்க சூழல்கள் இருக்குது அப்படிங்கும்பொழுது அந்தந்த பகுதிகளில் மழையானது பதிவாகும். பார்க்கலாம். நாளைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு கிடையாது. நாளைக்கும் உட்பகுதிகளில் மழையானது பதிவாகும். இன்றைக்கு மழை பதிவாகலை அப்படிங்கும்பொழுது நீங்கள் ஒருவேளை தென்னுள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில், உட்பகுதிகளில் திருச்சி மாதிரியான மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில், தஞ்சாவூர் மாதிரியான மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில், அதே போல் கரூர், திருப்பூர் மாதிரியான மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தோழர்களாக இருக்கிற பட்சத்தில், ஈரோடு, சேலம், நாமக்கல் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. ஸோ இங்கெல்லாம் இருக்கீங்கனாக்கா உங்களுக்கு மழைக்கான வாய்ப்பு என்பது வந்து இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும், அதாவது நாளைக்கு பிற்பகல், மாலை மற்றும் இரவு நேரங்களிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். பிற்பகல் நேர காணொலியில் கண்டிப்பாக அடுத்த 24 மணி நேரம் மழை வாய்ப்புகளில் எந்தெந்த பகுதிகளுக்கு சாதகத்தன்மை மிக்க சூழல்கள் இருக்குது அப்படிங்கிறது தொடர்பாக சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக டாக்டர் VS Rajkumar அப்படிங்கிற நண்பர் வந்து சிவகங்கை சூரக்குளம் ஆனை மாவழியில் கனமழை மாலை 5:30 மணி அளவில் அப்படிங்கிற அந்த ஒரு உண்மையை நம்மள்கிட்ட வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ பாருங்கள், சூரக்குளம் பகுதியில் சிவகங்கை மாவட்டத்தில் ஆனை மாவழியில், அந்த பகுதி பேர் ஆனை மாவழி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா மாலை 5:30 மணிக்கு கனத்த மழையானது பதிவாக இருக்கிறது. சில மணி நேரங்களுக்கு முன்பாகவும் சிவகங்கை மாவட்டத்தில் அங்குமிங்குமாக மழை மேகங்கள்லாம் பதிவாகி கொண்டு இருந்தது. நானும் வந்து பார்த்தேன் ரேடார் இமேஜஸில். பட் என்னால் வந்து அந்த நேரத்தில் வந்து ஒரு காணொலியாக பகிர முடியல. வினோத் கிருஷ்ணன், இந்த ஆண்டு நிறைய புது வானிலை ஆய்வாளர்கள் யார் முந்துவது என்ற போட்டியில் அது உருவாகுவதற்கு முன்பே அதற்கு சக்தி மோந்தா என்ற பெயர் வைத்து மக்களை குழப்பினார்கள். ஆனால் உங்களை போன்ற பல வருடமாக வானிலை ஆய்வு செய்பவர்கள் அவசரப்படாமல் உள்ளதை உள்ளபடி இப்பொழுதைக்கு சொல்ல முடியாது என்று தெளிவாக சொன்னீர்கள். பல பேருக்கு புரியவில்லை. விண்டியை வைத்திருந்தால் மட்டும் போதாது, இன்டர்பிரட்டேஷன் செய்வது தான் கடினம். உங்கள் ஆய்வுக்கு சல்யூட் ப்ரோ அப்படிங்கிறத ஒரு கமெண்ட் வந்து பகிர்ந்திருக்கிறாரு வினோத் கிருஷ்ணன். ஸோ இதுதான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். எல்லாரும் வந்து வானிலை சார்ந்த கணிப்புகளை வெளியிடக்கூடிய அந்த மாதிரிகளின் அம்சங்களை உள்ளடக்கிய விண்டி மாதிரியான ஆப்பாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஆப்பாக இருக்கட்டும், டிராபிக்கல் டிட்பிட்ஸ் இணையதளமாக இருக்கட்டும், இதை போன்று நம்ம நிறைய விஷயங்களை வந்து பயன்படுத்தலாம். மெட்டியோ ப்ளூ இந்த மாதிரியான இணையதளங்கள், ஆப்கள்லாம் இருக்குது. ஸோ இவைகள்லாம் பயன்படுத்தினாலும் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்மளும் கொஞ்சம் டீகோட் பண்ணணும். அது எந்த நேரத்தில் அதை நம்பணும், எந்த நேரத்தில் அதை வந்து நம்ம கொஞ்சம் தள்ளி போடலாம், இது வந்து உறுதித்தன்மை கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து வைத்து கொண்டோம்னாக்கா நமக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நமக்கு நம்ம சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதற்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே நம்ம ஒரு ஃபோர்காஸ்ட்டாக பண்ணோம்னாக்கா நம்மளுடைய பொறுப்பு வந்து ரொம்ப அதிகமாகுது. அப்போ நிறைய நண்பர்களை பாதிக்காத வண்ணமும் அவர்களுக்கு அதே சமயம் கொஞ்சம் பெனிஃபிட் கொடுக்குற வகையிலையும் தான் நம்ம வந்து பகிர முடியும். அதிலேயே சில லிமிட்டேஷன்ஸ் இருக்குது. எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி 3 மாதத்துக்கு முன்னாடியோ 1 மாதத்துக்கு முன்னாடியோ 10 நாளைக்கு முன்னாடியோ ரொம்ப அக்யூரேட்டாலாம் சொல்லிட முடியாது. நேரம் நெருங்க நெருங்க எவ்வளோ குறுகிய காலத்திற்குள்ளாக அதை கணிக்கிறோமோ அந்த அளவிற்கு அதில் துல்லியத்தன்மை என்பது வந்து இருக்கும். ஸோ அதுலேயும் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் நம்மளுடைய அந்த எப்படி சொல்கிறது, இந்த டெக்னிக்ஸையும் நிறைய யூஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த நேரத்தில் எல்லா மாதிரிகளும் அது கரையை கடக்கவில்லை, அது கரையை கடக்க ஒரு நாள் தாமதமாகும் அப்படிங்கிற மாதிரி தான் காட்டிகிட்டு இருந்தது. வானிலை ஆய்வு மையம் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துட்டாங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு நம்ம ரேடார் இமேஜஸ் எடுத்து பார்க்கும்பொழுது அதற்கான அறிகுறி தென்பட்டது. அதன் பிறகு நம்ம ரொம்ப க்ளோஸாக லுக் பண்ணும்போது தான் முதலியார் குப்பம் அருகில் அது வந்து கரையை கடந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் தெரிஞ்சிக்க முடிஞ்சுது. அதன் பிறகு ஆரோவில் அருகில் அது வந்து ரொம்ப நேரமாக ஸ்டாட்டிக்காக அப்படியே நின்றுக்கிட்டு இருந்தது. அதன் பிறகு அது விழுப்புரம் மாவட்டத்தை அடைந்தது. அந்த நேரத்தில் நானே பகிர்ந்திருந்தேன். காலையில் ஒரு 11 மணிக்கு அந்த காணொலியை நான் வந்து சென்னையில் இருக்கும்பொழுது வீட்டு மொட்டை மாடியிலேருந்து ரெக்கார்ட் பண்ணி நான் வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். நமது முகநூல் பக்கத்தில் கூட அந்த இதை நான் வந்து பின் பண்ணி கூட வச்சுருக்கேன், நீங்கள் வேணால் பாருங்கள். அந்த நேரத்தில் தான் ஊடகங்களில் அது என்ன கடல் பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து மிக அதிகமாக மிகைப்படுத்தப்பட்டு வெளியிடப்பட்டது. மாதிரிகளும் அதன் பங்கிற்கு கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது கடலில் தான் இருக்குது, கரையே கடக்கலை அப்படிங்கிற மாதிரி காட்டிகிட்டு இருந்தது. அதை பார்த்தும் சில பேர் வந்து பதிவு பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த நேரத்தில் அப்படிங்கிறது தான் வந்து விந்தையான விஷயம். ஸோ இப்படியும் வந்து இருக்குது. ஸோ என்ன தான் வந்து விண்டி மாதிரியான ஆப்பை நம்ம யூஸ் பண்ணாலும் சில விஷயங்களில் நம்ம வந்து கொஞ்சம் முற்போக்காக யோசிக்க வேண்டியது இருக்குது. திடீர்னு நம்ம ரேடார் இமேஜஸையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும், நிகழ்நேர தகவல்களையும் கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஸோ இவைகள் அனைத்தையும் செய்யும் பொழுது தான் அதில் வந்து அக்யூரசி வந்து வரும். ஸோ வெறுமனே வந்து வெதர் மாடல்ஸை மட்டும் வச்சுட்டே நம்ம வந்து அக்யூரஸியை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அப்புறம் சுரேந்திரன் 6759 அப்படிங்கிற ஐடியிலேருந்து தருமபுரி அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. மேபி அடுத்து வரக்கூடிய நாட்களில் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் உண்டு தருமபுரி மாவட்டத்துலேயும். பட் அதிக அளவிலான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. ஏன்னா சுழற்சி வந்து விலகிட்டு இருக்குது, திரும்பவும் வந்து வரும். ஆனால் வந்தாலும் கூட வந்து பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ்மெண்ட்ஸுங்கிறத இந்த இடத்துல நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. கடலோர பகுதிகள் வேணால் பெனிஃபிட் அடையும். உட்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தென் உள் மாவட்டங்களுக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. தருமபுரி மாதிரியான வடமேற்கு உள் மாவட்டங்களில் நம்ம 2025ஆம் ஆண்டு மழையை வந்து எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு தெரிந்தது தான், வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் நம்ம மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி உறுதியாகவே நம்பலாம். அதுக்கப்புறம் முகமது சித்திக், நாகை திருப்பூண்டி 5:30 to 7:10 கனமழை ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ பாருங்கள், திருப்பூண்டி பகுதியில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்குல்ல, அங்கே வந்து மாலை 5:30 மணியிலிருந்து 7:10 மணி வரையில் கனமழை பதிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காரு. மழை அளவுகள் பட்டியல் கண்டிப்பாக வந்து வரும் காலை நேரத்தில், அதில் நமக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிடும் அங்கே எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறது. Today 7 PM to 7:25 PM light rain only at Devimangalam near Samayapuram SRM அப்படின்னு சொல்லி கணேசன் கணேசன் ஏ அப்படிங்கிற நண்பர் வந்து சொல்லியிருக்கிறாரு. இவர் வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். சமயபுரம் SRM Devimangalam பகுதியில் 7லேருந்து 7:30 மணி வரைக்கும், 7:25 மணி வரைக்கும் மழையானது பதிவாகி இருக்குது, லைட் ரெயின் அப்படிங்கிறத அவர் வந்து தெரியப்படுத்தியிருக்கிறாரு. உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இதற்கு முன்பாக நாகை திருப்பூண்டி பகுதியில் வந்து மழை பதிவாகி இருப்பதாக சொல்லியிருக்கக்கூடிய நபர் வந்து முகமது சித்திக். அதுக்கப்புறம் மணி SYIP, மிரட்டு நிலையில் இனி எப்பொழுது மழை, நெற்பயிரும் மழை மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது. அமாவாசை வருவதற்கு தண்ணி வராததால் தண்ணீர் பற்றி 2 மாதத்தில் நீர் தான் இருக்கிறது. ஒரு மழை வந்தால் மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் இயற்கை என்ன செய்கிறது என்று அதற்குத்தான் தெரியும். மனம் மழை இயங்குகிறது என்னமோ போங்க, நீங்கள் என்ன செய்வீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மிரட்டு நிலை கண்மாய் தண்ணீர் அப்படிங்கிறத வந்து வருத்தத்துடன் வந்து தெரிவித்திருக்கிறாரு. ஆனால் மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது புதுக்கோட்டை மாவட்டத்தில். குறிப்பாக அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், மணமேல் குடிக்கு உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளில், அறந்தாங்கி மாதிரியான பகுதிகள் கூட அந்த நேரத்தில் பெனிஃபிட் அடையலாம். ஸோ மிரட்டு நிலையும் அந்த காலகட்டத்தில் ஓரளவிற்காவது பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நம்புகிறேன், எதிர்பார்க்குறேன். ஸோ அதனால தான் ஜனவரி மாதம் முதல் வாரத்தில் நமக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். சங்கரபாண்டியன், நெல்லை மாவட்டம் நாங்குநேரி கலாக்காடு பகுதியில் மாலை 5:30 முதல் 7 மணி வரை மிதமான சாரல் மழை மேலும் வலுப்பெறுமா அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்டிருக்காரு. 4 மணி நேரத்துக்கு முன்பாக இந்த கமெண்ட்டை வந்து பகிர்ந்திருக்கிறாரு. ஸோ உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இப்போ எப்படி இருக்குது கண்டிஷனுங்கிறது ரேடார் இமேஜஸில் கூட எங்களால் பார்க்க முடியாது, அது உங்களுக்கே தெரிந்தது தான். 300 கிலோமீட்டர் சர்க்கிளில் தான் ரேடார் இமேஜஸ்லாம் நம்மளால் ஸ்டாம்ஸை வந்து ஓரளவுக்கு தெளிவாகவே வந்து பார்க்க முடியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா தயவுசெய்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிந்த நபர்களிடம் அரசு அதிகாரிகள் யாராவது இருந்தாங்கனாக்கா, இல்லை பவரில் இருக்கக்கூடிய யாரையாவது தொடர்பு கொண்டு அட்லீஸ்ட் அந்த கொச்சி அல்லது அந்த திருவனந்தபுரம் ரேடார் இமேஜஸையாவது கொஞ்சம் ப்ராப்பராக அப்டேட் கொடுக்க சொல்லுங்கள். அப்போ தான் வந்து நமக்கே தெரியும் அந்த பகுதிகளெல்லாம் எந்த அளவிற்கு மழை மேகங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத. காரைக்கால் ரேடார் இமேஜஸை வச்சுக்கிட்டு மட்டும் நம்மளால் வந்து தென்காசி மாதிரியான மாவட்டத்தில் என்ன நடக்குது, நெல்லை மாவட்டத்தில் என்ன நடக்குதுங்கிறத ரொம்ப அக்யூரேட்டாலாம் தெரிஞ்சிக்க முடியாது. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்னொரு ரேடார் இமேஜஸ் நமக்கு தேவைப்படுது, குறிப்பாக தென் கோடி மாவட்டங்கள் தொடர்பான விஷயங்களை தெரிந்து கொள்ள. அதுக்கப்புறம் பழனிசாமி கந்தசாமி, அத்தனை வானிலை ஆர்வலர்களையும் இயற்கை சோதித்து விட்டது. எல்லாரும் வானிலை சொல்லும்போது நான் முன்பு சொன்னது போல என்று ஒரு வார்த்தை சொல்லிவிடுகிறார்கள். மழை வந்தாலும் முன்பு சொன்னது போல, மழை வரவில்லை என்றாலும் முன்பு சொன்னது போல என்ன இது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. அஃப்கோர்ஸ் முன்பு சொன்னதை போலன்னு சொல்கிறது வந்து தவறில்லை. ஆனால் அந்த முன்புங்கிறது வந்து எத்தனை தடவை சொன்னோம், எப்படி எப்படியெல்லாம் மாற்றணுங்கிறது தான் இங்கே சிக்கலாக இருக்குது. ஒவ்வொரு தடவையும் மாற்றிட்டு கடைசியில் நான் முன்பு சொன்னதே போலனாக்கா அது பெட்டராக இருக்காது. ஸோ அதை தான் நம்ம வந்து சொல்ல வரோம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம டிப்ரெஷன் வட வடகிழக்கு திசையில் நகருங்கிறத எக்ஸ்பெக்ட் பண்ணது தானே, அதுதான் நகர்ந்துட்டு இருக்குது. ஸோ அப்போ அந்த வார்த்தையை பயன்படுத்துறது வந்து தவறில்லை. ஆனால் ஏதோ ஒரு நாள் நான் வந்து மாடல் காட்டுது அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு லேண்ட்ஃபால் லொக்கேஷனை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளுமே அதோட லேண்ட்ஃபால் லொக்கேஷனை மாற்றிட்டு இருக்கும்பொழுது எதர்ச்சியாக 10வது நாள் வந்து அது நம்ம மொதல் நாள் சொன்ன அந்த லேண்ட்ஃபால் லொக்கேஷனுக்கே வருதுங்கும் போது நான் 10 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் வந்து ரொம்ப மோசமான விஷயம். அப்போ வந்து நம்ம வந்து டெய்லி வந்து மாற்றிட்டு இருக்க முடியாது. எது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ ஸோ பொறுமையாக காத்திருந்து அதை ஜட்ஜ் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது தான் சரியான ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ அதை வந்து தெளிவாக சொல்லணும் இல்லையா மக்களுக்கு, அவ்வளோதான் நம்ம வந்து எதிர்பார்க்குறது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா அதில் பெருமையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதில் என்ன பண்ண நான் என்ன பரபரப்பாக ஏதாவது சொல்லி, இல்லை இப்போ டெல்டாவில் கொட்ட போகுது கனமழைன்னா சும்மா ஏதாவது ஒன்று சொல்லி வியூஸு ட்ரெண்டிங்கு அப்படின்னு அந்த காணொலிகள்லாம் போகிற மாதிரி ஏதாவது பண்ணி ஃபேக்காக ஏதாவது பண்ணி நம்ம வந்து ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். சம்மந்தமே இல்லாமல் அவன்லாம் உட்காந்து டிவி சேனலில் என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கான். அண்டு நம்ம யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னாக்கா சம்மந்தமே இருக்க மாட்டேங்குது. இந்த டிசம்பர் மாதம் வந்துட்டாலே டிசம்பரில் வந்து 2 சுனாமி வரும்னு ஒருத்தன் வந்து சொல்லிகிட்டு இருக்கான். அதையும் வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க. அது ஒரு பயமுறுத்துதல் தானே, பயமுறுத்தி வியூஸை எடுக்கிறதுக்கான ஒரு விஷயம் தானே அது. ஸோ அப்போ அவங்களுக்கு மூலதனம் இதுதான் தெரிஞ்சுட்டு ஸோ அந்த மாதிரி ஏதாவது பரபரப்பாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்து விட்டுன்னு வச்சுங்க, அவ்வளோதான். அவ்வளோ வந்து கையால் பிடிக்க முடியாது. அவனுக்கு தான் அதுக்கப்புறம் மார்க்கெட் ட்ரெண்டிங், அதுக்கப்புறம் அன்னைக்கு நான் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருப்பானுங்க. ஸோ இதெல்லாம் நடக்குது. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன், மற்றபடி வேறு எதுவுமே வந்து கிடையாது. அப்புறம் முத்து முத்து அப்படிங்கிற நண்பர் வந்து அண்ணா திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் மற்றும் மேல் பச்சார் மழை பெய்யுமா, மரவள்ளி கிழங்கு நடவு செய்யணும், எப்பொழுது மழை நின்றுவிடும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. இனி வரக்கூடிய காலங்களில் மழையானது ஒரு சில நாட்கள் தான் பதிவாகும், ரொம்ப அதிகமாக வந்து பதிவாக போகிறது கிடையாது. அதே சமயம் நீங்கள் வந்து அடுத்த இப்போ நம்ம இந்த சுழற்சி வந்து ஒரு அகடு என்கிற தன்மையில் வருது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த காலகட்டம் வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். பெரும்பாலும் இந்த மாதத்திற்கு பிறகு வடகடலோர மாவட்டங்களில் பெரிய அளவிற்கான இன்டென்சிஃபையிங்கான ரெயின்ஃபாலுக்கு வாய்ப்பு குறைவு. சென்னை மாதிரியான பகுதிகளுக்கான மழை சாத்தியக்கூறுகள் என்பது குறைகிறது. அதையும் மீறி பதிவானுச்சுன்னா அது வந்து ஒரு அரிதான நிகழ்வாக தான் நான் வந்து கணக்கில் வந்து எடுத்துப்பேன். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இருக்காது ப்ரோ. தென்கடலோர மாவட்டங்களுக்கு டெல்டாவிற்கு மழைக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கலாம். சிவராஜ் சிவராஜ் அப்படிங்கிற நம்பர் வந்து அண்ணா ஓசூர் நெக்ஸ்ட் 4 மந்த் மழை எதிர்பார்க்க முடியாது கரெக்டாக அண்ணா அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு. அவரே அதுக்கான ஒரு ஆன்சரை சொல்லிவிட்டு இது கரெக்டாக அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட வந்து கேட்குறாரு. அப்படி சொல்ல முடியாது ப்ரோ. நம்ம மார்ச் மாதம் இல்லை ஏப்ரல் மாதத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அதான் நெக்ஸ்ட்டு 4 மந்த்தோ. சரி, மார்ச் மாதத்துலேயே எதிர்பார்க்கலாம், பார்ப்போம். சாதகமான அமைப்புகள் வரும்பொழுது நான் வந்து பகிர்றேன். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி இந்த சுழற்சி உள்ளே வந்து என்ட்ராகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அப்போ ஒரு அலைவு மாதிரி அது வந்து உள்ளே வந்து போகுது இல்லையா, அப்போ வந்து விண்ட் டைரக்ஷனில் ஏற்படக்கூடிய சேஞ்சஸ்னால கூட ரெயின்ஃபால் வந்து ரெக்கார்ட் ஆகலாம். டிபெண்ட்ஸ், ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம், நெருக்கத்தில் தான் சொல்ல முடியும். கணேஷ் எடிட்ஸ், தென்காசி திருநெல்வேலி மழை பெய்யுமான்னா வருங்காலங்களில் நிச்சயமாக மழையானது பதிவாகும், அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. Arun D 2020 bro, weekend and January first week delta and south TN rain chance இருக்கிறா மாதிரி காட்டுதே, உண்மையா? ஆமாம் ப்ரோ, வாய்ப்பு இருக்குது. சவுத் டிஎனுக்கு கண்டிப்பாக மழை இருக்குது, அதில் மாற்றங்கள் வந்து கிடையாது. டெல்டாவுக்கு மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா பதிவாகும். பட்டு ரொம்ப பெரிய அளவில் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கலாமான்னு கேட்டிங்கனாக்கா அதிக எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்வது நல்லது. ஆனால் மழைக்கான வாய்ப்புகள் என்னவோ இருக்குதான். கோடியக்கரை, வேதாரண்யம் மாதிரியான பகுதிகள், திருப்பூண்டி மாதிரியான பகுதிகள், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை மாதிரியான பகுதிகளெலாம் பெனிஃபிட் வந்து அடையலாம். அதற்கும் மேலேனாக்கா இப்போ காரைக்காலெல்லாம் மழை பதிவானுச்சுனாக்கா நம்ம வந்து சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். ஸோ பார்க்கலாம், அந்த நேரத்தில் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். சிவ பரமா அப்படிங்கிற நம்பர் வந்து விருதுநகர் மாவட்டத்திற்கு அடுத்தது மழை வாய்ப்பு இருக்கானா அப்படின்னு கேட்டிருக்காரு. இருக்குது ப்ரோ, விருதுநகர் மாவட்டத்திற்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்த சுற்றில் இருக்கிறது. Ahmed answer, Ramanathapuram district heavy rain possibilities இருக்கா என்ன சொல்லுங்கள். கண்டிப்பாக இருக்குது. ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக இருக்கிறது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த காணொலியின் வாயிலாக நான் வந்து உறுதிப்படவே தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக லோவர் லாட்டிடியூட் சர்க்குலேஷன் இன்னும் வந்து வரலையே. இப்போ வெஸ்டர்ன் டிஸ்டர்பன்ஸ் இருந்தது, லாஸ்ட் ரெண்டு சர்க்குலேஷனும் பார்த்தீங்கன்னாக்கா வடகடலோர மாவட்டங்களுக்கு நெருக்கத்தில் போய் அதன் பிறகு வந்து இப்போ வந்து அதோட டைரக்ஷன் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. பட்டு நம்ம அந்த எப்படி சொல்கிறது, இலங்கைக்கு கீழே சுழற்சிகள் இனிமே தானே வரும். ஸோ அப்போ வந்து மழை வாய்ப்புகள் இருக்குன்னு தானே அர்த்தம். ஸோ அதனால் நீங்கள் வந்து காத்துருங்க, கனத்த மழைக்கான வாய்ப்புலாம் இருக்குது ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்தவரையில், தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில், தென்கோடி மாவட்டங்களை பொறுத்தவரையில். அப்புறம் டேனி சிவா அப்படிங்கிற நண்பர் வந்து 2024ஆம் ஆண்டு மழைக்காலம் வெயில் காலம் எப்படியெல்லாம் இருந்தது, குறிப்பாக மழைக்காலம் நமக்கு எப்படி அமைந்தது என்று விளக்கமாக ஒரு காணொலியை பதிவு செய்ய வேண்டும் ப்ரோ. தமிழக மக்களுக்கு வானிலை பற்றி எந்த புரிதலும் இல்லை, அதை தெரிந்து கொள்ளவும் அவர்கள் விரும்பவில்லை. அதை வைத்து கொண்டு தான் பலர் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் யூடியூபில் போடும் கதை கதையாக அளந்து விடுகிறார்கள், செய்தி சேனல்களிலும் அள்ளி விடுகிறார்கள். மக்களுக்கு வானிலை பற்றி ஒரு புரிதல் வந்தால் இவர்களுக்கு வேலை இல்லாமல் போய்விடும். உண்மைதான், அதை தான் நம்மளும் வந்து சொல்கிறோம். மக்கள் வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணணும். மக்கள் கையிலேயே எல்லாமே இருக்குது, எல்லா கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது, எல்லோரும் வந்து ஆப்பை வந்து யூஸ் பண்ணலாம். அந்த ஆப்பை வந்து எப்படி பயன்படுத்துறதுன்னு அவங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் வந்து நடந்துட்டுனாக்கா தேவையில்லாத விஷயங்கள்லாம் வந்து இங்கே வந்து குறையும். நாமும் சமூகம் சார்ந்த சில பதிவுகளை பதிவு பண்ண தொடங்கலாம். இதுதான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன், பட் அது நடக்க தான் மாட்டேங்குது. பட் அதுதான் எல்லார் கையிலையுமே எல்லாமுமே இருக்குது. அப்போ நம்ம என்னது தான் நம்ம வந்து சொல்கிறது, ஒரு வானிலை ஆர்வலரோ இல்லை இந்த வெதர் ரிலேட்டட் விஷயங்களை பதிவு பண்ணுறவங்க எதுக்கு தேவைப்படுறாங்கனாக்கா அந்த எரரை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு தான். இப்போ ஒன்றுமே இல்லை, லாஸ்ட் சர்க்குலேஷன் நீங்கள் பார்த்தீங்க, மாதிரிகள் வந்து டெல்டாவில் கனமழை பதிவாகும்னு காட்டிட்டு தான் இருந்தது. பட் நான் சொன்னேன், காற்றை இழுப்பதனால் அது கிடைக்கக்கூடிய மழையில் உறுதித்தன்மை கிடையாதுங்க, காற்றை குவிப்பதனால் அது கிடைக்கக்கூடிய மழையில் தான் உறுதித்தன்மை இருக்குது. அதனால் சென்னையில் மழை கண்டிப்பாக வந்து பதிவாகும். அது வந்து டெல்டாவுக்கு பக்கத்தில் இருக்கும்பொழுது கூட டெல்டாவில் அது வந்து காற்றை வந்து குவிக்கலை, காற்றை வந்து இழுத்துட்டு தான் இருக்குது. வெதர் மாடல்ஸ் அப்படி காட்டுது, அந்த அளவிற்கு மழை பதிவாக வாய்ப்பு குறைவுன்னு சொன்னேன். அதை நிறையா ஆர்வலர்கள் அப்படிலாம் பதிவு பண்ணலை. அவங்க என்ன சொன்னாங்கனாக்கா, அந்த GFS மாதிரி எப்படி காட்டுதோ அந்த மாதிரியான அந்த மஞ்சள் பெயிண்ட்டு, பச்சை பெயிண்ட்டு, சிவப்பு பெயிண்ட்டு, நீல பெயிண்ட்டு, ஸோ ஏதோ ஒரு பெயிண்ட்டு, அது என்ன கலரில் காட்டுதோ அது அப்படியே வந்து பகிர்ந்துருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து கனத்த மழையெல்லாம் பதிவாகக்கூடும் அப்படிங்கிற ஒரு அச்சத்திலே வந்து இருந்தாங்க. பட் நிதர்சனமாக தானே, பாண்டிச்சேரியில் கூட பெரிய அளவில் மழையெல்லாம் பதிவாகலையில. இந்த சர்க்குலேஷன் திருப்பி அகடாக வருது, அது வந்து அப்போ வந்து மழை பொழிவு 26ஆம் தேதி வாக்கில் 27ஆம் தேதி வாக்கில் கொடுக்குது. மழை ஒரு மிதமான மழையோ இல்லை ஒரு லேசான மழையோ பதிவு பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வைத்துக்கொள்வோமே, ஓரளவுக்கு மழை கொடுக்குதுன்னு வைத்துக்கொள்வோமே. பட் முதல்ல அந்த சுழற்சி வந்து நகர்ந்து போகிற வரைக்கும் இலங்கைக்கு வடக்கில் அது நிலை கொண்டு டெல்டாவிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இருக்கும்பொழுதெல்லாம் டெல்டாவில் கனத்த மழை பதிவாகும் தானே வெதர் மாடல்ஸ் காட்டிகிட்டு இருந்தது. அப்போ அது தப்புன்னு ஒருத்தர் வந்து சொல்லணும் இல்லையா? அது மாதிரி நடப்பதற்கான வாய்ப்பு குறைவு அப்படிங்கிறது தான் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன் நான். நீங்களும் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய காணொலிகளில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது அதுதான். ஸோ இந்த மாதிரியான அந்த டீகோடிங் தான். இப்போ இது பாசிபிள், இது பாசிபிள் இல்லை அப்படின்னு அங்கே பிரிக்கிறோம் இல்லையா? ஸோ அதுதான். அது டெல்டாவுக்கு வருமா டெல்டாவுக்கு வருமானு ஒரு பிரச்சனை ஒன்று இருந்தது. இல்லை, அது சென்னைக்கு தான் பெனிஃபிட் வந்து கொடுக்கும். கொடுக்குற மாதிரி இருந்தால் மழைங்கிறது வந்து சென்னைக்கு தான் கொடுக்கும். ஸோ பாண்டிச்சேரிக்கும் அந்தளவுக்கு பெரிய பெனிஃபிட் இருக்காதுங்கிறத நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ஏன்னா நிறைய பேர் பாண்டிச்சேரியிலேருந்தே என்கிட்ட வந்து பேசியிருந்தாங்க. அவங்களாம் ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்த பிறகு ரொம்ப பீதியில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இந்த சர்க்குலேஷன் வந்து ரொம்ப ஹெவி ரெயின் கொடுத்துருமோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைக்குள்ளே அவங்க வந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி தான் அதற்கு தகுந்தாற் போல் ஊடகங்களும் வந்து செய்திகளை வெளியிட்டு இருக்கிறது. பட் அப்பயும் நம்ம சொன்னது தான், அது காற்றை குவிக்கலையே காற்றை குவிக்கலையேன்னு தான் சொல்லிகிட்டு இருந்தோம். அதுதான் நடந்தது. பாண்டிச்சேரியிலையும் பெரிய அளவு மழைலாம் பதிவாகலை. சென்னையில் தான், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகள் தான் இந்த சுழற்சியினால் பெனிஃபிட் வந்து அடைந்தது. இப்போ அது வலு குறைந்த நிலையில் திரும்பி வரும்பொழுது ஓரளவிற்கு கடலோர பகுதிகளில் மழை பொழிவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். தீபன்குமார், கடலூர் மாவட்டம் உட்பகுதியில் மழை எந்த அளவிற்கு இருக்கும்? பெரிய அளவிற்கான எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளாதீங்க. ஒரு சில இடங்களில் மழை வந்து பதிவாகலாம். 26, 27 அல்லது 28ஆம் தேதிகளின் வாக்கில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இவ்வளோதான் நீங்கள் வந்து கேட்டிருந்த கேள்விகள் என்பது நம்ம கருத்துரை பகுதியில் இருக்குது, நம்ம யூடியூப் சேனலில். அவைகளுக்கு பதில் வழங்கியிருக்கேன். இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்க தான் விரும்புகிறேன். ஏன்னா காணொலியின் நேரம் அதிகமாக இருக்கிறது. நிறைய பேர் காணொலியை குறைந்த நேரத்தில் பதிவு செய்யவும் சொல்கிறீங்க. பட் இத்தனை பேரினுடைய கமெண்ட்டை படித்து அவற்றுக்கு விளக்கங்கள் வழங்க வேண்டும் என்றால் அந்த காணொலியின் நேரமானது அதிகரிக்க தான் செய்யும். ஏன்னா இதுக்கு தான் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு கமெண்ட்டில் அதாவது ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க வந்து கமெண்ட் பண்ணுறாங்கனாக்கா அவங்களுக்கு ஏதோ ஒன்று தேவை அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியுது. அது நியாயமான விஷயமாக இருந்தால் அதுக்கு வந்து விளக்கங்கள் வழங்க வேண்டியது நம்முடைய கடமையும் கூட. ஸோ அதனால தான் இந்த இரவு நேர காணொலிகளையே நம்ம பகிர்றோம். ஸோ அந்த வகையில் கமெண்ட் செஞ்சவங்களுக்கு பதில் நல்ல பதிலாக கிடைத்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.